ரீசெண்டாக ஆந்திராவில் சுத்தமாக காற்றே இல்லாத ஒரு குகைக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டேன்.
என் கூட யாருமே வரல, பார்க்கலாம் நீங்கள். ரொம்ப மூச்சு வாங்குதுங்க இந்த இடத்துல, மூச்சு வாங்க முடியல. ஓ, இங்கே ஏதோ வழிபாடு இருக்குது. உண்மையில சுத்தமாக காற்று இல்லை உள்ள, நம்ப மாட்டீங்க. ரொம்ப அவசரமாக தான் ஓடி வந்தேன். ஒரு பெண் குழந்தை 14 வருடங்கள் இந்த குகைக்குள் வந்து தவம் பண்ணியிருக்காங்க. கடுமையாக தவம் பண்ணிட்டு அவருடைய 26 வயசுல தான் இந்த குகையை விட்டு வெளியில் வந்திருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்க யார், அவங்களோட வாழ்க்கை வரலாறு என்னன்னு சொல்லி தான் இந்த ஒரு காணொலியை நம்ம பார்க்க போகிறோம். Welcome to my channel Indian traveller. நான் CJ. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஆந்திரா மாநிலத்தில் இருக்காங்க. ஆந்திரா மாநிலத்தில் பிரம்மங்காரு மடம் எனக்கூடிய, இப்படியே போனான்னா ஒரு 3 கிலோமீட்டர் பிரம்மங்காரு மடம் இருக்குங்க. ரொம்ப ஃபேமஸ் இந்த பகுதியில். அவர் யார் என்னன்றதை நான் அப்புறமா சொல்கிறேன். உங்களுக்கு பின்னாடி ஒரு போர்டு இருக்குங்களா? இங்கே என்னன்னா ஈஸ்வரி தேவி எனக்கூடிய ஒருத்தர் வந்து 12 வயதிலே வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே போய் 14 வருடங்களும் ஒரு குகைக்குள்ளே வந்து கடுமையாக வந்து தவம் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒரு குகையை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வந்து இந்த பக்கத்துலேருந்து வந்தோம். இது கடப்பாலேருந்து வரக்கூடிய வழிங்க. அப்படியே நேராக போனோம்னா பிரம்மங்காரு மடம். இந்த பிரம்மங்காரு மடத்துக்கு ஒரு 3 கிலோமீட்டர் முன்னாடி, கடப்பாலேருந்து சரியாக 51 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. வாங்க உள்ளே போயிட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக பார்த்துடலாம். இங்கேருந்து நம்ம அப்படியே வந்தோம்னா இப்படி உள்ள வழி போதுங்களா, இந்த வழியில தான் நம்ம உள்ளே போகணும். கொஞ்சம் தூரம் பைக்கில் போகலாம்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியல, பார்க்கலாம் வாங்க. இங்கே என்ட்ரன்ஸ்லேயே பார்க்கலாம். நம்ம இங்கே ஒரு மடம் மாதிரி இருக்குங்க. இங்கே எப்போவுமே வந்து அன்னதானம் வந்து பண்ணுவாங்களாம். இங்கேருந்து வழி எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து மலையோடைய அடிவாரத்துக்கு வந்துட்டாங்க. நமக்கு பின்னாடி ஒரு வழி இருக்குது, படிகள் பாதை இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் பைக்கில் போகலாம்னு சொன்னாங்க. ஆனால் 2 பேர் போகிறது கஷ்டம்னு சொன்னாங்க. அதனால் பைக்கை வந்து நம்ம இங்கேயே பார்க் பண்ணியாச்சு. முன்னாடி பார்க்கலாம். இங்கே வந்து எப்போ வந்தீங்கன்னாலும் அன்னதானம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கலாம். இங்கே அடிவாரத்தில் இங்கே வந்து ஈஸ்வரி தேவி அம்மையோடைய ஒரு உருவச்சிலை வச்சு இங்கேயும் வழிபட்டுட்டு இருக்காங்க. மேலே தான் அவங்க வந்து தவம் பண்ணது, சரிங்களா. இங்கே வந்து பசுக்களும் இருக்குது. இவங்க வந்து பசுக்களும் வளர்த்துட்டு இருக்காங்க. கோவில் பசுக்கள் போல் இருக்குது. இங்கே ஒரு கடையும் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நமக்கு வந்து அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து பைக் போகிற வழிங்க. நம்ம வந்து இப்படி போகணும், நடந்து போகணும். மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். இங்கேருந்து நம்ம ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே ட்ரக் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். படிகள் பாதையும் இருக்குது அடிவாரத்துல இருந்து. அந்த வழி வந்து அப்படி இப்படி இருக்கும். நீங்கள் இந்த பைக் போகிற வழியில் போயிடுங்கன்னு சொன்னாங்க. பைக்கில் வந்து 2 பேர் போகிறது போக முடியாதுன்னு சொன்னாங்க. வழி ரொம்ப மோசமாக தான் இருக்குது. நம்ம கூட இன்றைக்கி யார் வந்திருக்காங்கன்னா, போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, தனுஷ் இவர் தான் வந்திருக்காரு. இப்போ மூச்சு வாங்குது, அப்படியே போயிட்டே இருக்குது. ஏற்கனவே நம்ம போன வீடியோ பார்த்தா தெரிஞ்சிருக்கும். கவி மல்லீஸ்வரன் சொல்லிட்டு குகைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சுயம்பு சிவலிங்கம் இருக்கக்கூடிய ஒரு இடத்த காட்டியிருப்போம். அங்கே போயிட்டு நேராக இங்கே வந்துட்டு இருக்கோம். ரொம்ப டயர்டாக இருக்குது. வெயில் 3 மணி ஆகுதுங்க. வழி பாருங்கள், எல்லாம் இப்படி தான் இருக்குது. சுற்றியும் காஞ்சி போயிருக்குங்க காடு, சுற்றி மலைகள் தான். போகிற வழி இங்கேயே பார்க்கலாம். வேண்டுதலுக்காக நிறைய கோயில்கள் அடுக்கி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இங்கேயும் அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த வழியில் ரெண்டு பேரும் போகிறது பைக்கில் கஷ்டம்தான், வழி சரியில்லை. இங்கேருந்து இப்படி ஒரு வழி போகுது, இப்படி ஒரு வழி போகுது, இப்படி போகுது தெரியல. இப்படி ஒரு வழி எங்கேருந்து வருது போல இருக்குது. இப்படி தான் போகணும். மழை வந்து ரொம்ப செங்குத்தாக போகுதுங்க. வெயில் நேரம். இந்த பக்கம் ஹைட்டாக இருக்கா, பின்னாடி வழி பாருங்கள், வெயில் தான் ஓவராக இருக்குது. இது நம்ம ஏறி வந்த வழிங்க. பக்கத்துலேயே படிகள் வந்து இப்போ தான் அமைச்சிட்டு இருக்காங்க. இதான் வழி சரியில்லை, அதான் நம்மளை இந்த வழியில் போக சொன்னாங்க. இப்படியே படிகள் அமைச்சிட்டு இருக்காங்க, இப்படியே போகலாம். வழி வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குங்க. தூரம் கம்மின்னு தான் சொன்னாங்க, ஆனால் செங்குத்தாக இருக்குது. முன்னாடி நமக்கு படிகள் ஸ்டார்ட் ஆகுது, காட்டுறவங்க. இங்கேருந்து நமக்கு படிகள் ஆரம்பிக்குதுங்க. இப்போ நம்ம மேலே அந்த குகைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த குகையில் வாழ்ந்தவர் யாருன்னு சொல்லி பார்த்துடலாம். நான் கீழவே சொல்லியிருப்பேன், பிரம்மங்காரு மடத்துக்கு ஒரு 3 கிலோமீட்டர் முன்னாடி இந்த பகுதி அமைஞ்சிருக்குன்னு சொல்லி. பிரம்மங்காரு என்பவர் வந்து இந்த ஆந்திரா இந்த கடப்பா பக்கத்தில் வாழ்ந்த ஒருத்தருங்க. 500 வருடங்களுக்கு முன்னாடி அவரோட வாழ்க்கை வரலாற்று ஒரு படமாக கூட தெலுங்குல எடுத்து வச்சிருக்காங்க. இவர் வந்து நடக்க போகிறது என்னன்னு சொல்லி கணிச்சிருக்காரு, ஓலை சுவடியில எழுதி வச்சிருக்காரு. இந்த வருடத்தில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டுக்கு வந்து போர்கள் நடக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்தியா பாகிஸ்தான் இப்போ போரும் நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா, அதையும் அவர் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி நம்ம வந்து வெளிநாட்டில் பாபா வாங்க போன்ற ஆட்கள் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கிறது பெருசாக நம்ம பேசிட்டு இருக்கோம். இவர் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு வந்து ப்ரெடிக்ட் பண்ணி வச்சிருக்காரு. இவரை பற்றி நம்ம தனியாகவே ஒரு காணொலி பண்ணலான்னு இருக்கோம். அப்போ இவருடைய வரலாறு என்னன்னு சொல்லி பார்ப்போம். அவருடைய ஜீவசமாதி இந்த பிரம்மங்கார மடத்தில் இருக்குங்க. அதுக்கு பக்கத்தில் தான் இந்த குகை வந்து அமைஞ்சிருக்கு. பிரம்மங்கார் எனக்கூடிய அவருடைய மகனுடைய மகள் தான் இந்த இடத்துல வந்து ஈஸ்வரி தேவி என்பவர் வந்து தவம் பண்ணியிருக்காங்க. அதுவும் அவர் வந்து 12 வயதிலே இந்த குகைக்குள்ள வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் 14 வருடங்கள் கடும் தவம் வந்து இந்த குகைக்குள்ளே பண்ணிட்டு அதுக்கப்புறம் 26 வயசுல வெளியில வந்து அவருடைய தாத்தா போல பிரம்மங்கார போல மக்களுக்கு நிறைய தொன்றாட்டிருக்காங்க. அதனால இவங்களையும் இந்த பகுதியில் வந்து மக்கள் வந்து வழிபட்டுட்டே இருக்காங்க. பிரம்மங்கார் வந்து அவர் வாழ்ந்த போது பச்சை தண்ணியில விளக்கை ஏற்றுறது, இந்த கண் இல்லாதவங்களுக்கு கை கால் இல்லாதவங்களுக்கு நிறைய அற்புதங்கள் வந்து பண்ணியதான் அவருடைய வாழ்க்கை வரலாற்றில் இருக்கு. அதே போல அவங்களுடைய பேத்தி ஆகிய இவங்களும் ஈஸ்வரி தேவி என்பவரும் நிறைய பண்ணியிருக்காங்க. அதனால இந்த பகுதியில் மக்கள் வந்து அவங்கள வழிபட்டு இருக்காங்க. அவங்க தவம் செஞ்ச ஒரு குகைக்குள்ள தான் இப்போ நம்ம போக போகிறோம். சரி வாங்க, மேலே போயிட்டு மற்ற விஷயத்தை பேசலாம். இப்போ நாம் வந்து இந்த வழியில் ஏறி வந்தோம் இல்லைங்களா, வந்ததுமே இங்கேருந்து நமக்கு வந்து படிகள் வந்து ஆரம்பிக்குதுங்க. இந்த படிகளை தான் நம்ம இங்கேருந்து நம்ம ஏறி போகணும். இது வந்து நம்ம ஏறி வந்த வழிங்க. இங்கே போகலாம் வாங்க. நல்ல வெயில் நேரங்க, ஒன்றும் முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சுற்றியும் பார்க்கலாம், ரொம்ப வறட்சியாக இருக்குது. அதனால் காற்றும் ரொம்ப சூடாக இருக்குது. இங்கேருந்து ஒரு 200 படிகள் இருக்குன்னு சொன்னாங்க. இதுக்கு இடையிலே ஒரு சின்னதாக ஒரு ஆலயம் இருக்குது, என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இடம் சுற்றி பார்க்கலாம், ஃபுல்லாக காஞ்சி போயிருக்குங்க. நமக்கு மலை முழுசு ஃபுல்லாக வறட்சி. இப்போ பார்க்கலாம், இங்கே ஒரு சின்னதாக கோவில் போல் இருக்குது. கற்களை கொண்டு அமைச்சிருக்காங்க. மொத்தம் சுவர்கள் கோட்டையை போல் நல்லா இருக்கு இடம். வந்து ஆஞ்சநேயருடைய ஒரு சிலை வச்சுருக்காங்க.
சுற்றி மலை தாங்க, டீப் ஃபாரஸ்ட் ஏரியா. திரும்ப நமக்கு இங்கேருந்து படிகள் ஆரம்பிக்குதுங்க. போயிட்டு அப்படி போனோன்னா அங்கே தான் நமக்கு அந்த குகை இருக்குது. முதல் முதல்ல இந்த குகை வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு ஒரு கதை இருக்குங்க. இந்த பகுதியில் ஒரு விவசாயி வந்து ஏதோ வேலையாக வரும்போது இந்த குகை பக்கத்தில் வரும்போது ஒரு அற்புதமான மனம் வீசுங்களாம். அதனால் வந்து அடிக்கடிக்கு வரும்போது பார்ப்பாருங்களாம். சரி ஒரு நாளைக்கு உள்ளே தான் போய் பார்க்கலான்னு போனப்போ இவங்க வந்து தவம் பண்ணிட்டு இருந்தாங்களாம். சரின்னு சொல்லிட்டு இவங்க சாப்பிட்றதுக்கு உணவும் கொடுத்தாங்களா. ஏதோ ஒரு தட்டு இருந்தாங்களா, இல்லை எடுக்க எடுக்க உணவு வந்துகிட்டே இருக்குங்களா, அச்சையா பாத்திரம்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. அதுக்கப்புறம் உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு போதும், எனக்கு பசி அடங்கிடுச்சுன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இங்கே இருந்தாங்களா ஈஸ்வரி தேவி அவர்கள் வந்து வெளியில் போய் யாருக்கும் சொல்லாத, சொன்னாலும் உன் தலை வெடித்து செத்துருவேன்னு சொல்லி சொன்னாங்களாம். சரி நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு அவரும் போனாருங்களாம். கடைசியில் அவர் வயசாகிட்டு இறக்கக்கூடிய தருணத்தில் மக்களுக்கு சொன்னாராம், அவனை செத்து போயிட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அப்படின்னு ஒரு கதை சொல்லப்படுது. நான் கேள்விப்பட்டது பகிர்றேன். சரி வாங்க மேலே போயிடலாம். குகை கிட்ட வந்துட்டோம். அவ்வளோதாங்க வந்துட்டோம். இதுதான் அந்த குகை இருக்கக்கூடிய பகுதி. பார்க்கலாம், ஒரு கோட்டையை போல் கற்களை வந்து அப்படியே அடுக்கி வச்சுருக்காங்க. போய் பார்க்கலாம் வாங்க. வீடியோ எடுக்க அலோவ் பண்ணுறாங்களா இல்லைன்னு தெரியல. நாயெல்லாம் இருக்குது. மேலே வந்துட்டாங்க. கேட் போட்டு இருக்காங்க. கொஞ்சம் அப்படி வெளியில் போயிருக்காரு ஐயர். உள்ள வீடியோ எடுக்க அலோவ் பண்ணுறாங்களேன்னு தெரியல. பார்க்கலாம், அலோவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். கீழே நான் கேட்டுட்டு தான் வந்திருக்கேன். ஹாய், பரவாயில்ல, அன்போடு வர இருக்கிற தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சுருக்காங்க, தண்ணி குடிக்க. டேங்க்கு வசதி எல்லாமே இருக்குங்க. கரண்ட் எல்லாமே வருதுங்க. இதுதான் குகையுடைய முன்பகுதி. பின்னாடி பெரிய மலை இருக்கு இல்லைங்களா, இந்த மலைக்குள்ளே தான் நமக்கு குகை இருக்குது. பார்க்கலாம், ஐயர் வந்துட்டார். சாமி நமஸ்காரம். ఉన్నారా మీరేనా వస్తారా కూడా? சரி சாமி. நம்ம வந்து குகை பகுதி கொண்டாங்க. இதுதான் நமக்கு குகையோடைய என்ட்ரன்ஸுக்கு. நமக்கு இங்கேருந்து நம்ம உள்ளே போயிட்டு திரும்ப கட் பண்ணி திரும்ப உள்ளே போகணும். குகை கொஞ்சம் பெரிய குகை தான். இங்கே உள்ளே போகிறதுக்கு வந்து நமக்கு என்ட்ரன்ஸ் வந்து 20 ரூபா வந்து டோக்கன் வாங்கிக்கணும். வாங்கிட்டு நம்ம உள்ளே போகணும். நம்ம கூட வந்து சாமி வர போகிறாரு. சரி சாமி போதாமா? குகைக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டு இருக்கோம். இது முழுசாக மலைக்குள்ளே இருக்கக்கூடிய குகை தாங்க. இங்கே என்ட்ரன்ஸில் நம்ம பார்க்கலாம். இங்கே ஒரு சில தெய்வங்கள் வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க. இங்கேருந்து நம்ம பார்க்கலாம் மலையோடைய இந்த மண்ணெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இப்போ வந்து பக்தர்கள் உள்ளே போகிறதுக்கு ஏதுவாக நமக்கு லைட்டும் உள்ளே வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப சில்லுன்னு இருக்குங்க. உள்ளே வந்ததுமே ரொம்ப சில்லுன்னு இருக்குது. சமயம் ముందుకు వచ్చి ఇది మెత్తగా ఉంది కదా.
అంటే మామూలుగా అట్టే ఉండింది.
இது ஃபஸ்ட்டில் வந்து கொஞ்சம் பக்தர்கள் வந்து போகிறதுக்கு ஏதுவாக கொஞ்சம் மண் எடுத்து சைடில் போட்டுருக்காங்க.
రాలేకుండా ఉన్నాం.
ம் ம் சரி சரி.
ఈడ కొంచెం విరుగ్గా ఉన్నింది రావటానికి.
இந்த பகுதியில் கொஞ்சம் குறுகலாக இருக்குங்களா, அது வந்து வெட்டி எடுத்திருக்காங்க.
ఆడే మామూలుగా ఉండింది, ఈడ కొంచెం రాలేకుండా ఉన్నాం.
ஆ
కూర్చొని కొంచెం రావాలి.
சரி சரி. அதாவது இந்த இடத்துல வர முடியாதுங்களா ஆரம்பத்தில், அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசாக்கி இருக்காங்க.
కొంచెం చేసాము.
இங்கேருந்து நமக்கு திரும்ப படிகள் போயிட்டு இருக்குங்க. நல்லா ஹைட்டாக தான் இருக்குது, நமக்கு ஒன்றும் தலைப்படலை. எந்த பகுதியில் வந்ததுமே ரொம்ப சூடாக இருக்குது நமக்கு.
గురుదేవా.
ఓం నమః శివాయ.
அருமையாக இருக்குங்க பகுதி.
గురు బ్రహ్మ గురు విష్ణు గురు దేవ మహేశ్వర గురు సాచ పరబ్రహ్మ తత్. ఓం శాంతి శాంతి. ఓం ఓం నమః గురుదేవ. అమ్మ తప చేసిన స్థలం ఇది.
நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, உள்ள இந்த பகுதிக்கு வந்தோமே ரொம்ப ஹாட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குறோங்களா, இங்கே வந்து ஒரு அம்மனோடைய சிலை வச்சுருக்காங்களா. இவங்க தான் வந்து ஈஸ்வரி தேவி அம்மா அவர்கள். ஃபஸ்ட்லேயே சொல்லியிருப்பாங்க, வரலாறு சொல்லியிருப்பாங்க. அவங்க வந்து 12 வயசுலேயே வந்து இந்த இடத்துல வந்து தவம் பண்ணாங்க. இங்கே தான் 14 வருடங்கள் வந்து அவங்க தவம் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய 26 வயசுல தான் இந்த குகையை விட்டு வெளியில் போயிருக்காங்க. இப்போது இந்த பக்கம் பார்க்கலாம். இங்கே ஒரு இடம் இருக்குது பார்த்தீங்களா? அதே போல் இந்த பக்கம் ஒரு குகை இருக்குது பாருங்கள். இது வந்து திருப்பதி
తిరుమల ఇది శ్రీశైలం, అదే తిరుమల, ఇది శ్రీశైలం.
திருமலா. இது வந்து பார்த்தீங்கன்னா திருமலாவுக்கு போதுங்களாம். இந்த பாதையில் போனால் திருமலாவுக்கு போகலாமா? இந்த பாதையில் போனால் ஸ்ரீசைலம். ஸ்ரீசைலம் வந்து இங்கே ஆந்திராவோட எண்டுங்க, தெலுங்கானா பார்டரில் அமைஞ்சிருக்கு. அந்த பகுதிக்கு இங்கேருந்து போகலாம்னு சொல்கிறாங்க. அதே போல் இது வந்து திருமலாவுக்கு போதுங்களாம். இந்த வழியில் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் வந்து சூட்சும ரூபத்தில் அதாவது போனதாக வரலாறு வந்து இவங்க வந்து பதிவு பண்ணுறாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
అదే చూపెట్టారు, లోపల బాగా అక్కడే చూశారు.
ஆ சரி
ఎవరు వచ్చినా అంటారు,
சரி சரி. இதுக்குள்ளே வந்து நம்ம போக முடியாதுங்க. கேட்டால் இவ்வளோ தான் போக முடியும்னு சொன்னார். வழி வந்து தெரியுது.
ఎవరు పెడితే అది లాక్కుంటారు, ఎవరు చూపిస్తే లాక్కుంటారు.
ஆ, அதுக்கு மேலே போக முடியாதுங்களாம். இது வந்து திருப்பதி போகக்கூடிய வழி, ஸ்ரீசைலம் போகக்கூடிய வழி நான் காட்டுறேன்.
అది లోపల బాగా.
இது வந்து ஸ்ரீசைலம் போகக்கூடிய வழிங்களாங்க. கேட் போட்டு லாக் பண்ணிட்டு இருக்காங்க, யாரும் அலோடு இல்லைங்களாம். இதுதான் அம்மன் வந்து தவம் செய்த பகுதிங்க. இது பின்னாடியும் ஒரு குகை மாதிரி இருக்குங்க. பின்னாடி ஒரு குகை மாதிரி இருக்குது. ஈஸ்வரி தேவி அம்மா அவர்கள் வந்து தவம் பண்ண ஒரு இடம். ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த குகை பகுதி. அவர் சாமிக்கிட்ட ஸ்பெஷல் பர்மிஷன் கேட்டு உங்களுக்கு அந்த குகை காட்டுறதுக்காக உள்ளே போயிட்டு இருக்கேன். நான் தனியாக தான் போயிட்டு இருக்கேன், என் கூட யாரும் வரல. பார்க்கலாம் நீங்கள், நான் தனியாக தான் போயிட்டே இருக்கேன். நான் மட்டுமே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். வாங்க போய் பார்க்கலாம். ஸ்ரீசைலம் போதுன்றாங்களே, எப்படி போகுதுன்னு பார்த்துடலாம். வாங்க, இங்கேருந்து உள்ளே போகுது. ஓ, உள்ளே போகுதுங்க. லைட் எடுத்துக்கலாம். எங்கள் லைட்டு உள்ளே போகலாம். படி உங்களுக்காக தான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த இடத்த காட்டிகிட்டு இருக்கேன். சும்மா ஒரு லைக் போட்டு விடுங்க, பார்த்துக்கலாம். கொஞ்சம் இங்கே ஒரு குகை போகுதுங்க, தெரியுதுங்களா? இதுதான் கேட்டு. சுத்தமாக காற்று வரலைங்க, மூச்சே வாங்குது. அதுதான் அவர் பயப்படுறாரு. ஓ, இங்கே ஏதோ வழிபாடு இருக்குது.
என் கூட யாருமே வரல, பார்க்கலாம் நீங்கள். ரொம்ப மூச்சு வாங்குதுங்க இந்த இடத்துல. இதுதான் அவர் சொன்னார், இதுக்கு மேலே நம்ம போக முடியாது, படுத்துக்கிட்டு தான் போகிற மாதிரி இருக்குது. போகலாம் வாங்க. உண்மையிலே உள்ள மூச்சு வாங்க முடியல, கேட்டு போட்டு ஓடிடலாம். இங்கே வந்த பிறகு தான் உண்மையிலே சுத்தமாக காற்று இல்லை உள்ள. நம்ப மாட்டீங்க, ரொம்ப அவசரமாக தான் ஓடி வந்தேன். போகலாம் வாங்க. இங்கே காற்று வருது. இறுதி அந்த குகைக்குள்ளே போயிட்டு வந்ததை பார்த்துருப்பீங்க. அதுக்குள்ளே வந்து அலோடு இல்லை அப்படின்னு சொன்னார். ஏன்னா காற்று சுத்தமாக இருக்காது தம்பி, அதனால தான் வேணாம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டேன், ஐயா கொஞ்சம் தூரம் மட்டும் நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். சரி காற்று இருக்காது, சும்மா போயிட்டு அப்படியே வெளியே வந்துடும் அப்படின்னு சொன்னார். நீங்கள் பார்க்கலாம், அந்த கருவறையில வந்து பார்த்தீங்கன்னா காற்று இல்லைங்க, ரொம்ப ஹீட்டாக இருந்தது. அந்த கருவறை இருக்கக்கூடிய அந்த பகுதி, அதை தாண்டி உள்ளே போனால் ரொம்ப ஹீட்டாக இருக்குது, காற்று சுத்தமாக இல்லைங்க. எனக்கே ரொம்ப மூச்சு திணறலாக இருந்தது. அங்கேருந்து வந்ததே ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு உண்மையில சொல்லணும்னா. சரி காட்டலாம் இடம் எப்படி இருக்குது, நம்ம போகக்கூடிய இடங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டணுன்றதுக்காக தான் இந்த அளவுக்கு நம்ம ரிஸ்க் எடுக்கிறோம். இந்த காணொலியை பற்றி உங்களோட கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த இடத்த முதல் முறையாக நாம தான் தமிழில் வந்து பதிவு பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள். இணைந்தே பயணிப்போம் இந்தியன் டிராவலர் சிஜேவுடன். Stay natural explore.